Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மே மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான சம்பவங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களிடையே சில மாற்றங்கள் நிகழும்போது அந்த மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கும், சில டைம் ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த மாதிரி மே இருபத்தி மூணாம் தேதி வைகாசி பௌர்ணமியானது வரப்போகுது. வைகாசி பௌர்ணமிக்கு முன்னாடி வைகாசி விசாகமானது வந்தது. இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி தமிழ் மாதம் கலந்து வரும். ஸோ சித்திரை வைகாசி கலந்து வரக்கூடிய இந்த மே மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள்லாம் நடக்குது. அந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படிதான் இருக்கும் என்று அந்த தலையெழுத்து பற்றிய சில முக்கியமான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்டதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்துங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அட் the same time ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மே மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதெல்லாம் என்ன, இதனால் மே இருபத்தி மூணு வைகாசி பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, இதற்கேற்ப நடந்துக்கவும் செய்யுங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை மே இருபத்தி மூணுலேருந்து என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதற்கு பிறகு கிரகமாற்றங்கள் என்னெல்லாம் நடந்தது, இனி என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலை பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் புதன் ராகு செவ்வாய் இருக்கிறாரு, அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன் குரு சுக்கிரன் இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் மே இருபத்தி மூணுல இருந்து உங்களை சூழ்ந்திருக்கு. இந்த கிரகநிலைகளோட அடிப்படையில தான் உங்க ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்று பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. கிரக மாற்றங்கள் நடந்ததுன்னு சொன்னால அது என்னென்னங்கிறத சொல்றேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த மே ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறி இருக்கிறாரு. மே ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. மே பதிமூணாம் தேதி சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறி இருக்கிறாரு. மே இருபதாம் தேதி சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற இருக்கிறாரு. மே இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. மே முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரக மாற்றங்கள்லாம் இந்த மே இருபத்தி மூணுக்கு பிறகு இருக்கு. வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி அன்றிலிருந்து உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்குங்கிறத இப்ப பலன்களாக ஷேர் பண்ற அந்த பலன்களை இப்ப இந்த வீடியோல நோட் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பேச்சாற்றல் மூலம் எப்படிப்பட்ட சிக்கலான காரியங்களையும் இனி சுமூகமாக முடிக்கிறதுக்கு உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த திறமையை பயன்படுத்தி இந்த டைம் உங்களுடைய சிக்கல்களை எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. எந்த அளவுக்கு சிக்கல்களை குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சுமூகமாக வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மே இருபத்தி மூணுக்கு பிறகு இருக்கும். மே இருபத்தி மூணுக்கு பிறகு பொருள் வரவை வந்து கண்டிப்பாக வந்து சேமிக்க பார்க்கணும். ஏன்னா பொருள் வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய தாராள பொருள் வரவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இஷ்டத்துக்கு செலவுகள் வந்து பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் ஆபத்தில் போய் முடியும். அதனால் நீங்கள் பொருள் வரவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மே இருபத்தி மூணுக்கு பிறகு சேமிக்க வேண்டும். எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின்னாடி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நண்பர்கள் இருந்தாங்கன்னா நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏதாவது உதவி வேணும்னா தாராளமாக உங்கள் நண்பர்கள் கிட்ட கேட்கலாம். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகள் வேணுங்கிறத அவங்க கிட்ட கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க மூலியமாக கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய உதவி வந்து ஒரு நிரந்தரமான உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த டைம் வெளியூர் பயணங்கள் செய்கிறது நீங்கள் மே இருபத்தி மூணுக்கு பிறகு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த பயணங்கள் செய்கிறதுனால அதில் வீண் அலைச்சலும் செலவும் தான் ஏற்படும். அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடைக்காது. அதனால் வெளியூர் பயணங்கள் செய்கிறத முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீண் அலைச்சலும் செலவும் மட்டும்தான் ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மே இருபத்தி மூணுலேருந்து எந்த பயணங்களும் செய்யாமல் வீட்டிலே இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு நல்லது. ஸோ இது ஒரு கண்டிஷனாக சொல்லப்பட்டிருக்கு, பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சுய தொழில் வியாபாரத்தில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் இந்த டைம் உண்டாக போகுது. மேல் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. இது உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரும் வளர்ச்சி வந்து கொடுக்கும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் இனி உங்களுக்கு குறையும். அந்த குறையக்கூடிய போட்டிகள் மூலிமா லாபங்கள் நிறைய நீங்கள் பார்க்கலாம். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பயணங்களில் அலைச்சல் உண்டாகும். அந்த பயணங்களில் அலைச்சல் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த பலன் தாமதப்படும். மே இருபத்தி மூணுக்கு பிறகு கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்த பலன் டக்குன்னு கிடைக்கும். ஸோ செய்தொழில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகிறதுக்கு மே இருபத்தி மூணுக்கு பிறகு கவனமாக இருக்கணும் என்ற கண்டிஷன் உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சுபகாரியங்கள்லாம் நடக்கலாங்க.
சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளால் நன்மை ஏற்படுங்க. அவர்களுடைய திறமையை கண்டு மனமகிழ்ச்சி கொள்வீங்க. பெண்கள் உங்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்படும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ பெண்களுக்கு இப்படி குடும்பத்தில் சுபகாரியம் இந்த மாதிரிலாம் பாசிட்டிவாக சில விஷயங்கள் மே இருபத்தி மூணுக்கு பிறகு உங்கள் ராசினருக்கு இருக்குங்க. அதே கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான டைமாக இந்த டைம் அமையுங்க. தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப கிடைக்குங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மந்தமாக காணப்படும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க இப்போ எந்த ஒரு புதிய முயற்சி செய்ய வேண்டாம். மேலிடத்தை அனுசரித்து செல்வது தான் இப்போதைக்கு நல்லது. வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படும். அதனால் எந்த ஒரு புதிய காரியமும் செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் கல்வியில் இருந்த போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். மே இருபத்தி மூணுக்கு பிறகு மாணவர்கள் உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா மனதில் தன்னம்பிக்கை இருக்கும்போது அதை செய்ய ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மே இருபத்தி மூணுக்கு பிறகு எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகுங்க. அடுத்தவர்களை அனுசரிக்க போய் காரியங்களை வெற்றிகரமாக உங்களுக்கு செய்து முடிக்க முடியுங்க. எதிர்பாராத செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படுங்க. இனி நீங்கள் எல்லாத்திலுமே சிந்தித்து செயல்படுவது நன்மை தருங்க. பணவரவு திருப்தியாக இருக்குங்க. அடுத்தவர் நலன்களுக்காக பாடுபட வேண்டியதும் இருக்குங்க. பெரியோர்களுடைய உதவி கிடைக்குங்க. காரிய தடைகள் வரலாம். வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் சாதகமான போக்கு தரும். ஸோ கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மே இருபத்தி மூணுக்கு பிறகு இப்படி தாங்க இருக்கும். அதே ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் நண்பர்களிடம் கவனமாக பழகிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க சக ஊழியர்களோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு அவ்வப்போது வாக்குவாதம் உண்டாகும். ஸோ இந்த வாக்குவாதங்களெல்லாம் தவிர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ இந்த கடமையை வந்து மே இருபத்தி மூணுக்கு பிறகு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மே இருபத்தி மூணுக்கு பிறகு கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமையை வராமல் தடுக்குங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தி தருங்க. உறவினர்களோடு வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. வரவுக்கேற்ற செலவுகள் வந்து இருக்குங்க. மற்றவர்கள் பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு பாடுபடுவீங்க. காரியத்தடை தாமதம் இதெல்லாம் ஏற்படுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மே இருபத்தி மூணுக்கு பிறகு எதிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் மே இருபத்தி மூணுக்கு பிறகு உங்கள் ராசியில் பிறந்த நட்சத்திரர் வாரியாகவும் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் மே இருபத்தி மூணுக்கு பிறகு நடந்துக்குங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து இந்த மே இருபத்தி மூணுக்கு பிறகு நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.